டேய் இது ஓகேவா? நல்லா இருக்கு பாரு.
இல்லடா.
ஆ டேய் இது ஓகேவாடா?
ம் ம் போதும், இது போதும், செட் பண்ணிடலாம்.
செம்மல்ல.
பேரு சுமி எஸ், வயசு 33, கரெக்டா?
சுனில் பி பாஸ்கரன். உன்னோட ஃபேஸ்புக் நேம் என்ன?
அக்ஷய் பாப் சின்ஸ்.
போப் சீன்ஸா?
ஆ
நீ இப்படி மாத்து, சுனில் ஸ்மோக்கி.
ஆ
சுனில் ஸ்மோக்கி.
இங்க என்னடா போடுறது?
BCom TTC.
எந்த யூனிவர்சிட்டி?
என்னோட கேரக்டர் வச்சு my life my rules. அந்த ரூல்ஸில் இந்த இசட் இசட் இப்படி போனோம். ரூல்ஸ் ம் கொடு.
இசட்டு. ஆ
ம் இன்னும் கொஞ்சம் இசட் போடுறா.
இன்னும் வேணுமா?
ஜு.
இது இதானே?
ஆ
ஆ
வரும். அடே, யாரும் ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
முழுகிட்டே போதே. உடனே கிடைச்சிருமா?
அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும்டா.
ஆமா. டேய் மனுஷன்னா முதல்ல பொறுமை வேணும்டா.
இந்த வயசு வரைக்கும் வேலைக்கு போகாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 5 வருஷத்துக்கு அப்புறம் ரிட்டைர்மெண்ட் வந்துரும்ல. இந்த ஏஜ் குரூப்ல இருக்கறவங்களுக்கு இங்கவேகன்சி இல்லை.
அப்புறம் இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு தான் வேகன்சி இருக்கா? சாக போற காலத்துல இது பேசுற பேச்ச பாரு. நான்சி,
ஆ சொல்லு சுமி.
இப்ப காலேஜ்ல ஏதாவது வேகன்சி இருக்கா?
ஆ நீ வேலை தேட ஆரம்பிச்சிட்டியா?
இல்லைன்னா உனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருந்தாலும் சரி.
ஆனா இப்போ இருக்க நிலைமைக்கு ஸ்கூல் காலேஜ் எல்லாம் டொனேஷன் இல்லாம ரொம்ப ட்ரையா இருக்கு. இருந்தாலும் நான் யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பாக்குறேன். ஆனா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம், okay.
Hi,
Hello,
nice profile pic, looking cute.
thank you.
May I come in sir?
நீ மேரிடாமா?
இல்ல சார்.
நிஜமாவா?
நிஜமாதான் சார்.
வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அம்மா மட்டும்தான்.
ஓ nice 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 nice.
அண்ணா இருக்கான்.
ஓ ஐயோ,
ஆனா கல்ஃப்ல.
பார்த்தா இவ்வளோ ஏஜ்டு மாதிரி இல்லையே. ஓ வெரி வெரி யங், என்ன மாதிரியே. ஐயோ சிரிக்கும்போது சுத்தமாக ஏஜே தெரில.
சார், என்னோட ப்ரொஃபைல்.
அதெல்லாம் ஓகே ஓகேம்மா ஓகே.
சார், இங்க கிளர்க்கு போஸ்ட் வேக்கண்டா இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ இருக்குது இருக்குது இருக்குது. பிகாம் டிடிசி அப்படிதானே?
ஆமா சார்.
நான் தான் இருக்கேன்ல, நான் சரி பண்ணி தரேன். அப்புறம் உங்களை மாதிரியே நானும் மேரிட் இல்லை.
May I come in sir? Sir file.
டேய், உன்னை யாரா இப்போ வர சொன்னா உள்ள? இங்கே இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாதா? அவனும் அவங்க ஆயா ஃபைலும் எடுத்துன்னு போடா போடா.
இந்த வயசுல இதான் தேவையா அவருக்கு?
பயந்தியா? சும்மா. நான் ஆக்சுவலி ஒரு சைலண்டான பர்சன் தான், அதனால கொஞ்சம் கூல் தான். வேலையில மட்டும் கொஞ்சம் டென்ஷன்லாம் ஆயிடுவேன். That's are nothing.
Sir, என்னோட வேலை என்னாச்சு?
வேலையா? என்ன வேலை?
கிளர்க்கு வேலை.
ஓ கிளர்க்கா? கிளர்க்கு நாளைக்கு ஜாயின் பண்ணிடுமா?
ஆ?
ஆ.
Sumitra, Sumitra.
ஆ, இப்பதான் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தியா?
Hey old lady, don't call me like that.
ம்
Call me Miss Sumi.
ம்
And now employed as a clerk in Chengalpattu Rural Bank.
ம் இந்த வயசுல இப்படிதான் தோணும். கவலைப்படாத, டாக்டர் கிட்ட காமிச்சிக்கலாம். ம்.
இங்க பாரு சுமித்ரா, இந்த யங்கான சுமிய பேங்க்ல கிளர்க்கா அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. உன் மூத்த மகனையும் மருமகளையும் கூப்பிட்டு சொல்லு. இனி சுமியோட செலவெல்லாம் அவளே சொந்தமா பாத்துக்குவான்னு சொல்லு.
Sir, may I?
Ah Sumi, வாங்க வாங்க வாங்க. ஜாயின் பண்ண ரெடியா?
Yes sir.
Sir.
Peethambaran, இது நம்ம சுமி, இவங்க தான் புது கிளார்க்.
ஆ ஆ
நம்ம ஸ்டாஃப் எல்லாம் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுப்பா.
மேடம் நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன்.
ஆ.
ம் சார், இதுதான் அந்த பொண்ணா? உங்களுக்கு என்ன பைத்தியமா சார்? நீங்கள் தானே சார் ஒரு ஒருத்தரை அறிமுகப்படுத்தி வைக்கணும். அப்படின்னா தானே ஒரு கனெக்ஷன். ஆ
பீதாம்பரன், நான் எப்படி ஸ்டைலாக இருக்கனா?
சார் செம்ம செம்ம.
சுமி கம். இது சோபனா, இவங்க சுமி, நம்மளோட புது கிளர்க்.
ஆ
ஷோபனா சார் இன்னைக்கு செம்மையா இருக்கார்ல
ஆ
சார்? எங்கே சார்?
இங்கே இரு, இவன் கூடலாம் பழகக்கூடாது, இவன் ரொம்ப மோசமானவன்.
பரதேசி நாய்.
சார் இந்த ஈகோலாம் பார்க்கறதே கிடையாது.
சாக்கோ, நம்ம புது கிளர்க்கு சுமி.
ஆ ஹலோ.
சாக்கோ வந்து நம்ம இதை தங்கத்தில் அடகு வைப்பாங்கல்ல, அந்த வேலை.
நகை மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது இவர் தான்.
டேய் வாடா,
என்ன சார்?
நான் பேசும்போது இடையில வந்து பேசாத, தேவையில்லாம சீன் போடக்கூடாது, புரியுதா?
சார் ஷைனி
ஷைனி அது இதுன்னு. ஷைனி, இவங்க சுமி, நம்ம புது கிளர்க்கு.
ஹலோ.
Yes, come on. இவங்க லோன் ஆஃபீஸர் தனுஜி, இவங்க கேஷியர் மிருது.
வணக்கம்.
ஹாய்.
கொஞ்சம் அவருங்க வழி வர டேய். இவங்க Revathi, assistant manager.
Ah hi
Hi.
Sir Muthumani madam பார்க்க வந்திருக்காங்க
இரு இரு இரு, எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க.
sir. ஆ ஆ
Okay okay. எந்த முத்துமணிடா?
சார். வாங்க சார்.
டேய் அது
ஹோ, தெரியாத மாதிரி பேசுவீங்க.
ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா?
இல்ல.
ஐயோ, இந்த காலத்துல ஃபேஸ்புக் இல்லைன்னா how did you சர்வேயா? ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஆ
ம்.
பாருங்க. சரிங்க. எஸ், thank you. பேர் என்ன சொன்னீங்க?
Sumi.
Sumi. Chilling at work with Sumi. ம், நல்லா இருக்குல்ல?
பெண்கிளியே இளம் நீல நிறம் கொண்ட பைங்கிளியே வந்திருந்தால் என் நெஞ்சிலுவள் இந்த உள்ளத்தின் தோட்டங்கள் பூத்ததடி விந்தல் போல் எந்த உள்ளிக்குதடி காரணமோ நீ காதலியோ.
என்னாச்சு? அவன் படிக்கிறாங்க.
ம். ஆமா, பிடெக் படிக்கிறவன் தான் இப்ப செகண்ட் வேர்ல்டு வாரை பத்தி படிக்க போறான். இவன் வேஸ்ட் தலையெழுத்து. இந்தாம்மா, இந்த பணம் எடுக்கிற ரெசிப்ட் கொஞ்சம் ஃபில் பண்ணி தரீங்களா?
ம். பேரு?
ராஜேந்திரன்.
Account number?
ஆ மகளே, எனக்கு 2 அக்கவுண்ட் இந்த பேங்க்ல இருக்கு. அப்புறம் இந்த அக்கவுண்ட்ல தான் பென்ஷனோட காசு வருது. இந்த அக்கவுண்ட்ல இருந்து தான் பணத்தை எடுத்து மத்த அக்கவுண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இந்த அக்கவுண்டோட பென்ஷன் நம்பர் நல்லா மத்த அக்கவுண்ட் இல்லனாலும் இந்த அக்கவுண்ட் நம்பர் பசங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இதுல இருந்து பணத்தை எடுத்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீயே சொல்லு மகளே, இந்த அக்கவுண்ட் தரவா அந்த அக்கவுண்ட் தரவா?
எனக்கு புரியல.
அதாவது என்ன சொல்றேன்னா மகளே, எனக்கு இங்க 2 அக்கவுண்ட் இருக்கு. அந்த அக்கவுண்ட்ல இருந்து பணத்தை எடுக்கவா இல்ல மத்த சொல்றாங்க.
என்ன சார் பிரச்சனை?
அதாவது எனக்கு இங்க 2 அக்கவுண்ட் இருக்கு.
ஓ சரி, நீங்கள் வாங்க.
2 அக்கவுண்ட்ல ஏதாவது ஒண்ணு அந்த அக்கவுண்ட்ல இருந்து.
நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகாதீங்க, சரி பண்ணிடலாம்.
கண்டேன் நான் ஒரு சிரிப்பான் மனதாக முத்தமாய் எரிந்திடவே.